Thirumangalam to Rajapalayam main ஹைவேங்க. அப்படியே பாருங்க, சைட் வந்து பார்த்தீங்கன்னா SURIYA NAGAR போட்டிருக்காங்க. ஸோ DTCP approved சைட்டுங்க. ஒரு 1000 எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி இருக்குதுங்க. அப்படியே ரோடு நீங்கள் கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா சைட்டுக்குள்ளே வந்துக்கலாம். ஒரு சென்ட் வெறும் 2,50,000 பட்ஜெட்டில் தர்றாங்க. டெவலப்மெண்ட் வந்து நீட்டாக பண்ணியிருக்காங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குதுங்க. இந்த டிசம்பர் எண்டுக்குள்ள நீங்கள் வந்து சைட்டை புக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா கிரைய செலவு தரவே வேண்டாங்க. கிரைய செலவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. 20 மினிட்ஸ் டிராவல் வந்து பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலாக ரீச் பண்ணிக்கலாங்க. 1 மினிட் டிராவல் வந்து பார்த்தீங்கன்னா Clanis institute of technology college வந்து அவைலபிள் இருக்குதுங்க. மாடி வீடுங்க, இடம் பிளஸ் வீடு, 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு kitchen, water tank, septic tank எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 19 லட்ச ரூபா பட்ஜெட்டில் பண்ணுறாங்க. நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக லோ பட்ஜெட்ல அது வந்து பார்த்தீங்கன்னா madurai ஹைவேலேருந்து கொடுத்துருக்குங்க. ரைவா நீங்க பாருங்க, Thirumangalam டு ராஜபாளையம் மெயின் ஹைவேங்க. அப்படியே பாருங்க, சைட் வந்து பார்த்தீங்கன்னா SURIYA NAGAR போட்டிருக்காங்க. ஸோ DTCP approved சைட்டுங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல சைட் கொடுக்கலான்னு இருக்காங்க. ஹைவே ரோடு ஃபேஸ்ல இருக்குதுங்க. அப்படியே அந்த சைடு திருப்பி காமிங்க. ஒரு 1000 எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி இருக்குதுங்க. அப்படியே ரோடு நீங்க கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா சைட்டுக்குள்ள வந்துக்கலாம். Thirumangalam to Rajapalayam main highway ரோடுங்க. இங்கிருந்து குற்றாலம் போறதுல இருந்து எல்லாம் ஒரு மெயின் ஹைவே, இந்த ஹைவே ரோடு மட்டும்தாங்க. ஒரு சென்ட் வெறும் 2,50,000 பட்ஜெட்ல தர்றாங்க. சைட்லயும் வந்து பாத்தீங்கன்னா டெவலப்மெண்ட் வந்து நீட்டா பண்ணிருக்காங்க. நான் இப்ப சொல்றேங்க, madurai சரௌண்டிங்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் தேடிட்டு இருக்கீங்க, லோ பட்ஜெட்ல நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை கண்டிப்பா நீங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. ஆஃபர்ஸ் அடிச்சு நொறுக்கி கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஹைவே ரோடு பேஸ் இருக்கனால கண்டிப்பா சொல்றேன், ஃபியூச்சர்ல ஒரு 1 இயர்க்குள்ளேயே நல்ல ஒரு அப்ரிசியேஷன் ஆகக்கூடிய இடங்க. 16 ஏக்கர்ல 277 வீட்டு மனைகளை அழகா வந்து பிரிச்சிருக்காங்க. டெவலப்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக நீட்டாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு கிராண்ட் என்ட்ரன்ஸ் வந்து ஆர்ச் வந்து கொடுத்துருக்காங்க. 40 ஃபீட் அண்ட் 30 ஃபீட் பார்த்தீங்கன்னா வைடான தார் ரோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து ஃபின்சிங் வந்து போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே ஸ்பெஷல் என்ன வந்து பார்த்தீங்கன்னா லேண்டாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க, வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சென்ட் வெறும் 2,50,000 மட்டும்தாங்க. அது ஹைவேலேருந்து அழகாக நீங்கள் நடந்து வந்துக்கலாங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குதுங்க. ஒரு 1000 எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் பக்கமாக இருக்குது. ரோடு கிராஸ் பண்ணி சைடுக்குள்ள வந்துக்கலாம். ஹைவே ரோடு பஸ்ல இருக்குது. ஒரு சென்ட் நம்ம madurai சரௌண்டிங்கில் 2,50,000 மட்டும்தாங்க. Thirumangalam அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் பயணத்தை Thirumangalam அழகாக ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்டுங்க. இதில் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் எண்டுக்குள்ள நீங்கள் வந்து சைட்டை புக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா கிரைய செலவு தரவே வேண்டாங்க. கிரைய செலவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது போக பட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர்ஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட்ல ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த இடத்த கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. ஸோ குழந்தைங்க விளையாடுற மாதிரி ஒரு சூப்பரான பார்க் ஆப்ஷன் நீட்டாக டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சைட்டுக்குள்ள EB line provisions வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ரோடை பார்க்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40 அடிக்குங்க வைடான தார் ரோடு வந்து அப்படி ஹைவேலேருந்தே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. ஸோ பூமி ரொம்பவே நீட்டாக இருக்கு. மினிமம் பார்த்தீங்கன்னா 2 சென்ட் 3 சென்ட் எவ்வளோ வேணாலும் அழகாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இதில் ஸ்பெஷல் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இடத்துடன் தனி வீடு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடி வீடுங்க.
இடம் ப்ளஸ் வீடு ரெண்டுமே சேர்த்து ஹைவே ரோட்டுக்கு பக்கத்தில், அது நம்ம நேஷனல் ஹைவே ஒட்டி வெறும் 19 லட்ச ரூபாய்க்கு 2 பெட்ரூம் வீடுங்க. ஒரு பெட்ரூம் கிடையாது, 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு kitchen, water tank, septic tank எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 19 லட்ச ரூபா பட்ஜெட்டில் பண்ணுறாங்க. இதுக்கு உங்கள் கையில் வெறும் 3 லட்சம் வந்து முன்மனம் இருந்தாலே போதுமானதுங்க. லோன் ஆப்ஷன் இவங்க சைட்லேயே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் madurai யில் லோ பட்ஜெட்டில் Thirumangalam சைடு ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராஜெக்டை ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. ஏன் சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு காட்டோரத்தில் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இடம் வந்து யார் வேணால் கொடுக்கலாம். ஒரு ரிமோட்டான ஏரியாவில் ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு 3 லட்சத்துக்கு யார் வேணால் கொடுக்கலாம். ஹைவே ரோடு அப்படியே உங்களுக்கு தெரிய பாருங்க, வண்டி உங்களுக்கு போயிட்டு இருக்கும். இந்த ஹைவே ரோடு பக்கத்தில் ஒரு சென்ட் வெறும் 2,50,000 இவங்க மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அது டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக நீட்டாகவே பண்ணியிருக்காங்க. 16 ஏக்கர்ல வந்து பார்த்தீங்கன்னா 277 வீட்டு மனைகளாக சூப்பராக வந்து பிரிச்சிருக்காங்க. நியர்பைல வந்து பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டிஸும் சூப்பராக ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இதில் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 20 மினிட்ஸ் ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலாக ரீச் பண்ணிக்கலாங்க. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் பயணத்தை வந்து பார்த்தீங்கன்னா டி கல்லுப்பட்டி பேருந்து நிலையம் அழகாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ மெயின் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 மினிட் ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா Clanis institute of technology college வந்து அவைலபிள் இருக்குதுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா 2 மினிட்ஸ் ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா ரூபி காலேஜ் அவைலபிள் இருக்குதுங்க. ஸோ 5 மினிட்ஸ் ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திமா வந்து பார்த்தீங்கன்னா கேட்டரிங் காலேஜ் அவைலபிள் இருக்குதுங்க. ஸோ அதையும் தாண்டி ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ், வியூ ஆஃபீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நியர்பையில் இருக்குது. இதில் ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Thirumangalam விரைவு மெட்ரோ ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தக்கடை டு Thirumangalam வரைக்கும் அமைய உள்ளதுங்க. ஸோ அதனால் வந்து ஸோ பக்கத்தில் மெட்ரோ ஸ்டேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்கும், லேண்டோட வேல்யூ. அதை நினச்சி கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாங்க. 40 ஃபீட், 30 ஃபீட், 23 ஃபீட் பார்த்தீங்கன்னா ரோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் இந்த ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே ரோடு பார்க்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 16 ஏக்கருக்கும் ப்ராப்பராக வந்து சூப்பராக வந்து தார் ரோடு வந்து போட்டிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக ஃபுல் ஃபினிஷாக பண்ணிட்டாங்க. அதாவது நீங்கள் வந்ததுக்கப்புறம் நான் ரோடு போட்டு தரேன், பார்க் ஆப்ஷன் பண்ணி தரேன், இபி லைனுக்குள்ளே கொண்டு வரேன், வாட்டர் சோர்ஸ் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லாமல் எல்லாத்தையும் முன்னாடியே ப்ரீ பிளான்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் போட்டு அதை போல் இபி லைன்லாம் கொண்டு வந்து ரெண்டு பக்கம் மரங்கள் நட்ட வச்சு குழந்தைங்களா இருக்க மாதிரி பார்க் ரெடி பண்ணி அதில் ஃபுல் எக்யூப்மெண்ட்ஸ் சூப்பராக பண்ணி கொடுத்து தலை ஒரு கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்து சுற்றி கம்பி வேலி போட்டு கொடுத்து அழகாக முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 1000 எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ணுற ஒரு இண்டஸ்ட்ரி பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சைட்டை வந்து கொடுத்துருக்கனால கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவோட பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்து டிசம்பர் 2க்குள்ள நீங்கள் கிரையம் பண்ணீங்கன்னா கிரைய செலவும் ஃப்ரீங்க. பட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதை விட ஒரு ஆஃபர் யார் தான் கொடுப்பா? ஒரு சைடு ஒரு சென்ட் 2,50,000 தான் கொடுத்துட்டு இருக்காங்க. மினிமம் நீங்கள் 2 சென்ட் 3 சென்ட் எவ்வளோ வேணால் வாங்கி போட்டுக்கலாம். 16 ஏக்கர் இருக்கனால 277 சைட் அவை இருக்குது. புடிச்ச சைட் அழகாக நீங்கள் பார்த்துட்டு உடனடியாக புக் பண்ணி கிரையம் பண்ணிக்கங்க. நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு நிறைய ஆஃபர்ஸ் நிறைய ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம madurai யில் madurai சரௌண்டிங் Thirumangalam ஹைவே எடுத்துக்கோங்க. ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு 3.5லேருந்து 4 லட்சம் ப்ரைஸ் போயிட்டு இருக்குதுங்க. இன்னும் ப்ரைஸ் அதிகமாகிட்டு தான் போகும். கண்டிப்பாக இடத்துல போடுற காசு இனிமேல் கம்மியாக போக போகிறது கிடையாது. அதே தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் லோ பட்ஜெட் இந்த நீங்கள் இடத்தையும் வாங்கி போட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிற ஃபியூச்சரில் நல்ல ஒரு சூப்பரான அப்ரிசியேஷன் இருக்க போதுங்க. ஏன்னா ஒரு சென்ட் வெறும் 2.50 கொடுத்துட்டு இருக்காங்க. 2.50க்கு லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் மினிமம் பார்த்தீங்கன்னா கையில் இடமா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 80,000லேருந்து 1 லட்சம் வந்து முன்மனம் இருந்தாவே போதுமானதுங்க. இது நீங்கள் வீடு கட்டித்தர சொல்கிற மாதிரி இருந்தால் கையில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்சம் வந்து முன்மனம் இருந்தால் அழகாக உங்களுக்கு வீடும் கட்டி கொடுத்துருவாங்க. நியர்பையில் ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, ஹாஸ்பிட்டலு, அது எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் முதல் நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குதுங்க. பக்கத்தில் வந்து Thirumangalam பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா டெவலப்பர்ஸும் நியர்பையில் இருக்கனால ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்டுங்க. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2லேருந்து 3 லட்சம் அழகாக கொடுத்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் பண்ணி அழகாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டைல்ஸு, பெயிண்டிங், எலிவேஷன் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ்ட் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக கட்டி கொடுத்துருவாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அது 2 பெட்ரூம் வீடுங்க. இடமாவும் வாங்கிக்கலாம், வீடு கட்டி கொடுத்துட்ருக்காங்க. வீடு கட்டுற மாதிரி கையில் 2 லட்சம் இருந்தால் போதுமானதுங்க. இடம் வாங்குற மாதிரி பார்த்தீங்கன்னா வெறும் 80,000லேருந்து 1 லட்சம் வந்து 3 மணி இருந்தால் போதுமானதுங்க. இதில் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மக்களுக்கும் லோன் ஆப்ஷன் பண்ணி அழகாக உங்கள் வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. லோன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பூக்கடை வச்சிருந்தாலும் சரி, ஒரு இளநீ கடை வச்சிருந்தாலும் சரி, ஒரு தள்ளு வண்டி ரோட்டோரமாக தள்ளு வண்டியில் ஒரு சின்ன சின்ன ஃபுட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எல்லா வித மக்களையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணி லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது ஒரு சூப்பரான விஷயமா இருக்குது. ஏன்னா ஒரு சில பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் சேலரி வேணால் லோன் ஆப்ஷன் பண்ணி தர முடியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ப்ராப்பராக ஃபைல் பண்ணியிருந்தால் லோன் ஆப்ஷன் பண்ணி தர முடியும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி கருதி வந்து பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு பேசிக்காக அந்த டவுன் பேமெண்ட் இருந்தால் இந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்ச ஒரு மனை கண்டிப்பாக வாங்கி போட முடியும். உங்கள் குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு அப்ரிசியேஷன் இடம் கண்டிப்பாக உங்களுக்கு மாறுங்க. ஏன் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிமோட்டான ஏரியா இருந்தால் கூட சொல்லலாம். அப்படியே நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு national highway, Thirumangalam to Rajapalayam national highway. Highway number வந்து பார்த்தீங்கன்னா 744, 744 ஹைவே ரோடு ஃபேஸ் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்படியே சைட்குள்ளே நடந்தே வந்துக்கலாம். ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ சூப்பரான ப்ராஜெக்ட், மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட் இருக்குது. நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தேன், உங்களுக்காக வீடியோ எடுத்து போட்டாச்சு. கீழே வந்து நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்ம 1000 வாட் சப்ஸ்கிரைப்னு சொல்லுங்கள். ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நிறைய பண்ணி கொடுப்பாங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.